ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்த்துன்னு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீ மருதமலை முருகன் கோவிலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த மருதமலை முருகன் கோயில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் மலை மேலே வந்து மருதமலை முருகன் கோயில் அமைந்திருக்கிறது. இதனுடைய ஏற்ற அளவு பார்த்தீங்கன்னா 741 மீட்டர் நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் இதில் வந்து பூமிக்கு தரை மட்டத்திலிருந்து 2431 அடி உயரத்தில் மலை மீது அமைந்திருக்கிறது. இந்த மலையின் அடிவார தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் தோன்றி விநாயகர் சன்னதி இருக்குது. முருகனை பார்க்கறதுக்கு போகிற அனைத்து பக்தர்களும் முதலாக இந்த தான் தோன்றி விநாயகர் சன்னதியை பார்த்துட்டு தரிசித்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போகிறாங்க. அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் போனோம்னா அடுத்தபடியாக இடும்பன் சன்னதி இருக்குது. இடும்பன் சுவாமியை வந்து பார்த்து தரிசிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து முருகனை பார்க்க போகலாம். இந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று படிக்கட்டு மூலிமா நீங்கள் போகலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா தார்ச்சாலை இருக்குது. அந்த தார்ச்சாலை மூலிமா கூட நீங்கள் போகலாம். படியேறும் போகும்போது நம்ம பக்தர்கள் அனைவரும் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன இடம்னா, முதல் 18 படிக்கட்டு, சரிங்களா? முதல் 18 படிக்கட்டு என அழைக்கப்படும் 18 படிகள், அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் காவடியை வந்து சுமந்துன்னு இருக்கிற மாதிரி வடிவில் உள்ள இடும்பன் சாமி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் குதிரை குழம்பு சோடி வந்து அந்த பாறையில் வந்து காணப்படும். அந்த பாறையை நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டு கீழே வந்து இப்போ வந்து செயல்பட்டு வருது. ஸ்ரீ முருகப்பெருமானுடைய 7வது வீடான ஸ்ரீ மருதமலை கோவில் தான் இந்த கோவில். இந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா 2 வழிகள் இருக்குது. ஒன்று படிக்கட்டு மூலிமா நீங்கள் போகலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா தார்ச்சாலை இருக்குது. அந்த தார்ச்சாலை மூலிமா கூட நீங்கள் போகலாம். மிகவும் பிரம்மாண்டமாய் அமைந்திருக்கிறது இந்த கோவில். மலை மீது ஒரு இயற்கை சூழல் வாய்ந்த இடத்தில் மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் அமைந்திருக்கிறது இந்த மருதமலை முருகன் கோவில். பல கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் என சொல்லப்படுகிறது. இங்கு வந்து தீராத நோயும் தீரும்னு வந்து சொல்லப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் முருகனை வந்து அருள் பெற்று வீடு திரும்பும் பொழுது ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது என்று அனைவராலும் கூறப்படுகிறது. அதுபோல முக்காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் ஸ்ரீ முருகனை வந்து பார்த்துட்டு போனால் சரியான நேரத்தில் சரியான ஒரு நல்ல செய்தி வரும் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. இங்கு மலையேறி வரும் அனைத்து பக்தர்களும் முருகனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து விருச்சிக விநாயகர் சுவாமி வந்து பார்த்துட்டு தான் முருகனை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். எங்கே இருக்குன்னா படியேறி வரும்பொழுதே இந்த விருச்சிக விநாயகர் சந்நிதி இருக்குது. இதனுடைய சிறப்பு அம்சங்களை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விருச்சிக விநாயகர் வந்து இங்கே வந்து அமைந்திருக்காரு. இங்கே வந்து அரச மரம், அத்தி மரம், வேம்பு, வன்னி மரம், கொரக்கட்டை என 5 மரங்களுக்கு அடியில் 5 முகங்களோட இவர் வந்து காட்சியளிக்கிறாரு. இந்த கோயிலுடைய மூலஸ்தானத்தில் வந்து கேமரா வந்து அலௌடு இல்லை. அதனால நாங்கள் வந்து மூலஸ்தானத்தில் இருக்கிற முருகன் பெருமானை வந்து எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இக்கோயில் வந்து தென்மேற்கு மூலையில் பார்த்தோம்னா பாம்பாட்டி சித்தர் குகை ஒன்று இருக்குது. அந்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கு நீங்கள் போகணுன்னா படிக்கட்டுகள் இருக்குது. அந்த படிக்கட்டில் கீழே இறங்கி நீங்கள் அந்த குகைக்கு போகலாம். அந்த குகையின் உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவத்தில் சிலை இருக்கும். அந்த காலத்தில் வந்து பாம்பாட்டி சித்தரை வந்து இங்கே வந்து தங்கி முருகனை வந்து வழிபடுறதாக கூறப்படுகிறது. அப்பொழுது வந்து முருகன் வந்து பாம்பு சிலை உருவத்தில் வந்து அந்த பாம்பாட்டி சித்தருக்கு வந்து அருள் பாலித்தார் அப்படின்ட்டு எல்லாராலும் வந்து பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு வருபவருக்கு தியானம் பண்ணுறதுக்கு அமைதியான தியானம் செய்வதற்கு தியான மண்டபம் ஒன்று இருக்குது. பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு பக்கத்திலே தியான மண்டபம் ஒன்று அமைஞ்சிருக்கிறது. அங்கே நீங்கள் வந்து தியானம் செய்பவர்கள் அனைவரும் அங்கே தியானம் செய்யலாம்.
சுமார் ஏறத்தாழ 800 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ மருதமலை முருகன் கோவில். இங்கு வந்து தீராத நோயும் தீரும்னு வந்து சொல்லப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் முருகனை வந்து அருள் பெற்று வீடு திரும்பும் பொழுது ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது என்று அனைவராலும் கூறப்படுகிறது. அப்புறம் முக்காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் ஸ்ரீ முருகனை வந்து பார்த்துட்டு போனால் சரியான நேரத்தில் சரியான ஒரு நல்ல செய்தி வரும் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. பல கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் என சொல்லப்படுகிறது. ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல நீங்கள் முருகனை வந்து தரிசிக்கணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.